இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் மத்தேயு 19ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். இயேசு அவர்களை கூர்ந்து நோக்கி, மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளால் எல்லாம் இயலும் என்றார். மண்ணை பிசைந்து மனிதனை படைத்தது அவருக்கு இலகுவான காரியமாக இருந்தது. யாராலும் குணமாக்க முடியாத வியாதிகளை சுகப்படுத்துவதென்பது அவருக்கு இலகுவான காரியமாக இருந்தது. பாறையிலிருந்து தண்ணீரை வரச் செய்ததும் வானிலிருந்து உணவு கிடைக்கச் செய்வதும் அவருக்கு இயலுமான விடயமாக இருந்தது. இறந்தவர்களை உயிரோடு எழுப்புவது என்பது அவருக்கு இயலுமாக இருந்தது. அது மட்டுமல்ல, இறந்து உயிரோடு எழும்புவது என்பது அவரால் மட்டுமே இயலும். பிரியமானவர்களே, இவை அனைத்தும் மனிதனால செய்ய முடியாது, ஏன் நினைத்தும் பார்க்க இயலாத ஒரு விடயம். ஆனால் எங்களுடைய தகப்பனால் முடியாதது என்ற காரியம் ஒன்றுமே இல்லை. இப்படி இருக்க ஏன் இந்த அற்ப மனிதர்கள் பேசுகிற வார்த்தைகளுக்கு பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க? அவர்களுக்கு பேச மட்டும்தான் தெரியும். ஆனால் நம் ஆண்டவரிலே நம்பிக்கை கொண்டோர்க்கு அவர் சொன்னதையெல்லாம் செயலிலே காட்டுகிறவராயிருக்கிறார். காக்கிற தேவன் எம்மோடு என்றும் இருக்கிறார். உதவி செய்கிற தகப்பன் எம்மோடு இருக்கின்றார். உங்களுடைய பாரத்தை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அனைத்தையும் செய்து கொடுக்கும் தகப்பனாயிருக்கிறார். எனவே பிரியமானவர்களே, முடிந்தவரை பிறரையும் நேசித்து வாழ பழகுங்க. ஆண்டவரை போற்றி பெருமைப்படுத்துங்க. ஆண்டவரால் ஆகாதது ஒன்றுமே இல்லை. எல்லாம் அவரால் ஆகும். ஆமேன்.